நியூ சிலபஸை பேஸ் பண்ணி அதே மாதிரி வரக்கூடிய எக்ஸாம் பேட்டர்னுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ப்ரிப்ரேஷன் பண்ணுற பட்சத்தில் ஈஸியாக நல்ல மார்க் எடுத்து அடுத்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், அது மட்டும் இல்லாமல் அடுத்த வருஷம் இதே மாதம் ஒரு அரசு பள்ளியில் அரசு ஆசிரியராக பணியில் அமர முடியும். ஓகே, ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் PGTRB இங்கிலீஷ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய அகாடமி சார்பாக நியூ சிலபஸை பேஸ் பண்ணி மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் எல்லாமே நம்ம வந்து காண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். அதில் சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்கும் இன்க்ளூடிங் சிறப்பு தமிழ் அதை எல்லாத்தையுமே வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா போட்டித் தேர்வை பொறுத்த மட்டும் பர்டிகுலராக இதுல இருந்து மட்டும்தான் வினாக்கள் கேட்போம் அப்படிங்கிற மாதிரி எந்த போர்டுமே யூனிட் ஒன்பதை பொறுத்த மட்டும் லாங்குவேஜ் லிங்குவிஸ்டிக் அண்டு பெடகாலஜி பற்றி இருக்கு. அடுத்து யூனிட் டென்னை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஆஃப் லாங்குவேஜ் ஸ்கில். அதே மாதிரி ஸோ நம்முடைய குரூப்பில் தமிழ் தகுதி தேர்வு and major test, psychology, current affairs இந்த மூணு குரூப்லையுமே வந்து தனித்தனியாக வந்து அந்தந்த எக்ஸாமுக்கு என்னென்னமோ அது எல்லாமே போஸ்ட் ஆகும். அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, டிஆர்பி நடத்தக்கூடிய PGTRB எக்ஸாமுக்கு நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா நியூ சிலபஸை பேஸ் பண்ணி அதே மாதிரி வரக்கூடிய எக்ஸாம் பேட்டர்னுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுற பட்சத்தில் ஈஸியாக நல்ல மார்க் எடுத்து அடுத்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், அது மட்டும் இல்லாமல் அடுத்த வருஷம் இதே மாதம் ஒரு அரசு பள்ளியில் அரசு ஆசிரியராக பணியில் அமர முடியும். ஓகே, ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் PGTRB இங்கிலீஷ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய அகாடமி சார்பாக நியூ சிலபஸை பேஸ் பண்ணி மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் எல்லாமே நம்ம வந்து காண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். அதில் ஆல்ரெடி நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் வந்து என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது, அதே மாதிரி புதுசாக வரக்கூடிய டீச்சர்ஸ் புதுசாக படிக்கக்கூடியவங்க நீங்கள் என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சிலபஸை பொறுத்த மட்டும் வரக்கூடிய எக்ஸாம் வந்து நியூ சிலபஸை பேஸ் பண்ணி தான் எல்லா கொஸ்டினுமே வந்து மேக் பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் நியூ சிலபஸை பேஸ் பண்ணி மட்டும் படிங்க. ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா எக்ஸாம் பேட்டர்னை பொறுத்த மட்டும் ரெண்டு எக்ஸாம் அவைலபிளாக இருக்குது. ஃபர்ஸ்ட் எக்ஸாமை பொறுத்த மட்டும் மெயின் எக்ஸாம், செகண்ட் எக்ஸாமை பொறுத்த மட்டும் தமிழ் தகுதி தேர்வு. ஆனால் பேப்பரை வேல்யூஷன் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா செகண்டாக எழுதக்கூடிய தமிழ் தகுதி தேர்வு அந்த பேப்பரில் நீங்கள் பாஸ் ஆகிருந்தால் மட்டும்தான் ஃபஸ்ட்டு எழுதக்கூடிய மெயின் பேப்பரை வந்து வேல்யூஷனுக்கு எடுப்பாங்க. அப்படி இல்லை நீங்கள் தமிழ் தகுதி தேர்வில் வந்து ஃபெயில் ஆகிட்டீங்க அப்படின்னா முதல் எழுதக்கூடிய மெயின் பேப்பரை வந்து வேல்யூஷனுக்கு எடுக்க மாட்டாங்க. ஸோ தமிழ் தகுதி தேர்வு மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஆல்ரெடி நம்மக்கிட்ட படிக்கக்கூடிய டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் தகுதி தேர்வு சிக்ஸ் டு டென்த் வரைக்குமே வந்து கம்ப்ளீட் ஆயிருச்சு. அதை ப்ராக்டிஸ் பண்ணுறவங்க பண்ணாமல் இருக் இருக்கிறவங்க தயவு செய்து அந்த டெஸ்ட் எல்லாமே வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி டென்த் புக்கை மட்டும் படித்தா போதும், வேறு எந்த புக்குமே படிக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி உங்களை சுற்றி நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க. அதை எதையுமே நம்பாதீங்க. சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்கும் இன்க்ளூடிங் சிறப்பு தமிழ் அதை எல்லாத்தையுமே வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா போட்டித் தேர்வை பொறுத்த மட்டும் பர்டிகுலராக இதுல இருந்து மட்டும்தான் வினாக்கள் கேட்போம் அப்படிங்கிற மாதிரி எந்த போர்டுமே இந்த நம்ம டிஆர்பி போர்டு வந்து சொல்லலை. அப்படி இருக்கும்போது டென்த் புக்கை மட்டும் படித்தா போதும் அப்படின்னு நீங்கள் வந்து இருக்காதீங்க. சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்குள்ள எல்லா தமிழ் புக்கும், அது மட்டும் இல்லாமல் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவில் சிறப்பு தமிழ், இது எல்லாத்தையுமே வந்து கம்பல்சரி வந்து நல்லா படிச்சுக்கோங்க. ஓகே, ஆல்ரெடி நம்ம அகாடமியில் இருக்கக்கூடிய டீச்சர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் டு டென்த் வரைக்குமே வந்து டெஸ்ட் கம்ப்ளீட் ஆயிருச்சு. இதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா plus one plus two Tamil, அது போக சிறப்பு தமிழ், இது எல்லாமே டெஸ்ட் இருக்கும். இது போக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு அதாவது ரெண்டு மூணு வகுப்பு சேர்த்து பார்த்தீங்கன்னா தமிழ் தகுதி தேர்வு இருக்குது, அதையுமே வந்து ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இது வந்து தமிழ் தகுதி தேர்வுக்கான ஒரு பேட்டர்ன். நெக்ஸ்ட்டு மேஜரை பொறுத்த மட்டும் மேஜரில் மட்டுமே வந்து கிட்டத்தட்ட நூற்றி பத்து வினாக்கள் வந்து கவர் ஆகுது. என்னதான் நம்ம முட்டி மோதி படித்தாலுமே நூற்றி பத்துக்கு ஒரு நைன்டி ஃபைவ் ப்ளஸ்ஸு, ஒரு எயிட்டி ஃபைவ் ப்ளஸ்ஸு, ஒரு செவன்ட்டி ஃபைவ் ப்ளஸ் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். ஓகேவா? அப்படி இருக்கும்போது நியூ சிலபஸை பேஸ் பண்ணி மட்டும்தான் படிக்கணும். அது மட்டும் இல்லாமல் நூறு புக்கு பத்து புக்கை வந்து படிக்க வேண்டாம், ஒரே புக்கை நூறு டைம் வந்து படிங்க. அதுதான் வந்து போட்டித் தேர்வுக்கு வந்து மிக மிக முக்கியமானது. அப்படி பார்க்கும்போது சிலபஸ் என்ன அப்படின்னு நம்ம மேலோட்டமாக பார்த்துடலாம். பிஜிடிஆர்பி இங்கிலீஷை பொறுத்த மட்டும் இந்த இங்கிலீஷ் அப்படின்னு பார்க்கும்போது யூனிட் ஒன்னை பொறுத்த மட்டும் இங்கிலீஷ் லிட்ரேச்சர் இதில் from thousand four hundred to thousand six hundred இது வந்து ஃபர்ஸ்ட் யூனிட்டு. அப்போ இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா பொயட்ரி, ப்ரோஸ்னா என்ன, ட்ராமானா என்ன, இதில் நிறைய ஆதர் வந்து இருப்பாங்க. இதை பற்றி நம்ம டீட்டெயிலாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் ரெண்டாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் English literature thousand six nought one, அதே மாதிரி தௌசண்ட் செவன் நைன் எயிட் இதை பற்றி நம்ம வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். இதுக்குள்ளே நம்ம வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். இதுலையுமே வந்து பொயட்ரி, ப்ரோஸ் அண்ட் ஃபிக்ஷன், அதே மாதிரி ட்ராமா, இந்த மூணையுமே வந்து நம்ம டீட்டெயிலாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா யூனிட் த்ரீயை பொறுத்த மட்டும் English literature from thousand seven nine eight two and thousand eight fifty இதுக்குள்ளே நம்ம வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். இதையுமே வந்து பொயட்ரினா என்ன, ப்ரா ப்ரோஸ்னா என்ன, ஃபிக்ஷன்னா என்ன, அதே மாதிரி லிரிக்கல் ட்ராமானா என்ன, இதை பற்றி நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா literature from a thousand eighty fifty one to அதே மாதிரி ப்ரெசன்ட் டே இன்னைக்கு வரைக்குமே வந்து என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். இதுலேயுமே வந்து பொயட்ரி, ப்ரோஸ் அண்ட் ஃபிக்ஷன், அதே மாதிரி ட்ராமா, இது எல்லாத்தையுமே வந்து டீட்டெயிலாக படிக்கிற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா யூனிட் ஃபைவை பொறுத்த மட்டும் plays and sonnets by Shakespeare பற்றி படிக்க போகிறோம். இதில் வந்து ட்ராமா அண்ட் சோனட்ஸ் இதை பற்றி படிக்கணும். அடுத்து யூனிட் ஆறை பொறுத்த மட்டும் அமெரிக்கன் லிட்ரேச்சர், இதில் poetry, prose and fiction and drama இதை பற்றி நம்ம படிக்கணும். இதில் நிறைய டாபிக் இருக்குது, இதை எல்லாத்தையுமே கவர் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து நான் மேலோட்டமாக சொல்கிறேன், பட் சிலபஸை பார்க்கும்போது நல்லா டீட்டெயிலாக உங்களுக்கு நல்லா புரியும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு யூனிட் செவனை பொறுத்த மட்டும் Indian writing in English இதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா பொயட்ரி, சேம் டைம் வந்து ப்ரோஸ் அண்ட் ஃபிக்ஷன், இது போக ட்ராமா இருக்குது. சேம் டைம் வந்து காமன்வெல்த் லிட்ரேச்சர் இதிலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா poetry, prose and fiction and drama. இதில் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா பொயட்ரி அண்ட் ட்ராமா, ஃபிக்ஷன் இது எல்லாமே வந்து நல்ல டீட்டெயிலாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். என்னதான் வந்து நம்ம பிஏ இங்கிலீஷு, எம்ஏ இங்கிலீஷ் படித்து முடிச்சிருந்தாலுமே அந்த காலேஜ் லைஃப்பில் யார் நல்ல ஃப்ளூன்சியாக வந்து மனப்பாடம் பண்ணாமல் ப்ராக்டிக்கலாக படித்தாங்களோ அவங்க மட்டும்தான் வந்து இந்த எக்ஸாமில் வந்து ஈஸியாக பாஸ் பண்ண முடியும். அப்படி இல்லை அப்படின்னா இந்த சிலபஸுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் முயற்சி பண்ணுற பட்சத்தில் ஈஸியாக வந்து ப்ராக்டிஸ் பண்ணுற பட்சத்தில் நல்ல மார்க் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். ஓகே, பத்தில் பதினொன்னா நானும் படிக்கேன் அப்படின்னு ஒரு எண்ணத்தோட நீங்கள் அட்டம்ப்ட் கொடுத்தீங்க அப்படின்னா மார்க் வந்து ஸ்கோர் பண்ண முடியாது. அதையெல்லாம் தாண்டி இந்த சிலபஸில் பொயட்ரினா என்ன, ப்ரோஸ்னா என்ன, ஃபிக்ஷன்னா என்ன, ட்ராமானா என்ன அப்படிங்கிற மாதிரி நல்லா ஏ டு செட் வந்து புரிஞ்சு நீங்கள் படிக்கீங்க அப்படின்னா நல்ல மார்க் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். ஓகே, அடுத்து யூனிட் எட்டை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா லிட்ரி கிரிட்டிசிசம் வந்து அவைலபிளாக இருக்குது. இதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா அரிஸ்டாட்டில் வந்து அவைலபிளாக இருக்காரு. அதே மாதிரி வில்லியம் எம்பர்சன் வந்து அவைலபிளாக இருக்காரு. நிறைய ஆதர் வந்து இருக்காங்க. இதை பற்றியுமே நம்ம வந்து டீட்டெயிலாக படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட்டு யூனிட் ஒன்பதை பொறுத்த மட்டும் லாங்குவேஜ், லிங்குவிஸ்டிக் அண்ட் பெடகாலஜி பற்றி இருக்குது. அடுத்து யூனிட் டென்னை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஆஃப் லாங்குவேஜ் ஸ்கில். அதே மாதிரி இந்த கிராமர் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். இந்த யூனிட் டென்னை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சினானிம்ஸ்னா என்ன, ஆண்டனிம்ஸ்னா என்ன, ப்ரிஃபிக்ஸ்னா என்ன, சபிக்ஸ்னா என்ன, டென்ஸ்னா என்ன, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச்னா என்ன, ஹோமோபைன்ஸ்னா என்ன, ஆர்டிகல்ஸ் அண்ட் டெட்டர்மினன்ட்ஸ்னா என்ன அப்படிங்கிற மாதிரி நிறைய டாபிக் இருக்குது. இதை பற்றியுமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஆக்சுவலாக வந்து இப்போ தமிழ் இருக்குது அப்படின்னா இலக்கணம் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். எம்ஏ தமிழ் படித்த எல்லாருமே வந்து ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் தமிழ் டீச்சர் ஆக முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. ஆனால் இலக்கணத்தை நல்லா படித்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா இலக்கணம், செய்யுள், உரைநடை இதை நல்லா படித்தவங்க வந்து ஈஸியாக ஒரு போட்டித் தேர்வில் நல்ல மார்க் எடுத்துடலாம். ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரசு ஆசிரியராக வந்து பணியில் அமரலாம். அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இந்த இங்கிலீஷ் இங்கிலீஷை பொறுத்த மட்டும் பொயட்ரி, ட்ராமா, ஃபிக்ஷன், அதே மாதிரி ப்ரோஸ் இந்த நாளையுமே வந்து யார் படிக்காங்களோ, அது மட்டும் இல்லாமல் இங்கிலீஷில் கிராமர் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அதுலேருந்து யார் நல்லா படிக்காங்களோ அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் இங்கிலீஷ் ஆசிரியராக வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கில ஆசிரியராக வந்து பணியில் அமர முடியும். இது எல்லாமே வந்து must importance. Same time already நம்ம கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டெலிகிராம் குரூப்பில் வந்து இந்த சிலபஸ், நியூ சிலபஸ் வந்து நம்ம வந்து அப்டேட் பண்ணியாச்சு. அதை நீங்கள் நல்லா பாருங்கள். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நடைபெற்ற ப்ரீவியஸ் கொஸ்டின் வந்து அவைலபிளாக இருக்குது. அதுலேயுமே வந்து ஒவ்வொரு வினாக்களுமே வந்து எப்படி கேட்டிருக்காங்க, மேஜர்ல இருந்து எப்படி வினாக்கள் கேட்டிருக்காங்க, சைக்காலஜில இருந்து எப்படி வினாக்கள் கேட்டிருக்காங்க, கரண்ட் அஃபேர் ஜிகேல இருந்து எப்படி வினாக்கள் கேட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே வந்து நல்லா அனலைஸ் பண்ணுங்க. அப்படி பார்க்கும்போது மட்டும்தான் ஒரு எக்ஸாம்னா கொஸ்டின் வந்து எப்படி இருக்கு, போன வருஷம் இவ்வளவு கஷ்டமா கேட்டிருக்காங்க அப்படின்னா வரக்கூடிய வருஷம் இதை விட டஃப்பாக தான் கேட்பாங்க, அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நமக்குள்ளேயே தோணும். அதை விட்டுட்டு சும்மா பார்க்கணும் பேருக்கு வந்து சிலபஸையும் ப்ரீவியஸ் கொஸ்டினையும் பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்மளால நல்ல மார்க்கு ஸ்கோர் பண்ண முடியாது. ஓகே, அது மட்டும் இல்லாமல் ஒரு போட்டித் தேர்வுக்கு வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணுறோம் அப்படின்னா சிலபஸுக்கு தகுந்த மாதிரி நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணால் மட்டும் போதும். ஓகேவா? நூறு புக்கு ஐம்பது புக்கை வந்து படிக்க வேண்டாம். ஒரே புக்கை, அதாவது சிலபஸுக்கு தகுந்த மாதிரி ஒரே புக்கை அந்த சிலபஸில் உள்ள டாப்பிக்கை பத்து டைம் படிக்கும்போது ஈஸியாக வந்து அந்த டாப்பிக்கில் நம்ம நல்லா அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஷேக்ஸ்பியர் இருக்காரு அப்படின்னா ஷேக்ஸ்பியர் ஷேக்ஸ்பியர் வந்து என்னெல்லாம் பண்ணியிருக்காரு, பொயட்ரியில் என்ன சொல்லியிருக்காரு, போயமில் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி நல்லா படிக்கும்போது மட்டும்தான் நல்லா ஆழமாக வந்து படிக்க முடியும். ஆனால் அதையெல்லாம் தாண்டி அவரை பற்றின பயோகிராபி ஏ டு இசட் எல்லாமே படிக்கும்போது நல்ல டீட்டெயிலாக வந்து எப்படி வினாக்கள் கேட்டாலுமே நம்மளால் அந்த கொஸ்டினுக்கு வந்து ஆன்சர் பண்ண முடியும். ஓகே, இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா படிக்கக்கூடிய மெத்தடு. என் ஃப்ரெண்டு அப்படி சொன்னாங்க, கூட ஒர்க் பண்ணுற டீச்சர் வந்து இப்படி சொன்னாங்க, இந்த யூடியூப் சேனலில் வந்து இப்படி சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி மனசை அலபாய விடாமல் உங்களால் முடியும் அப்படின்னு உங்கள் மேலே நம்பிக்கை வச்சு சிலபஸ் வைஸ் வந்து படிக்கும்போது ஈஸியாக நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். ஓகே, ஆல்ரெடி நம்ம குரூப்பில் சிலபஸ் நம்ம வந்து அப்டேட் பண்ணியாச்சு. அண்ட் ப்ரீவியஸ் கொஸ்டின் வந்து அவைலபிளாக இருக்குது. ப்ரீவியஸ் கொஸ்டினை வந்து நீங்கள் நல்லா ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அது போக ஒரு சில சம் ப்ராக்டிஸ் கொஸ்டின் வந்து போட்டிருக்கோம், அதையுமே நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இனி வரக்கூடிய நாட்களில் மேபி இந்த வீடியோ அப்டேட் அப்லோட் ஆகிற டைமில் வந்து பார்த்தீங்கன்னா டெலிகிராம் குரூப்பில் வந்து இன்னும் ஒரு சில மாடல் கொஸ்டின் எல்லாமே நம்ம வந்து ப்ராக்டிஸ் பண்ணுவோம். அதையுமே நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது ஆல்ரெடி இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். புதுசாக இணையக்கூடியவங்க நீங்களுமே வந்து ஜாயின் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? அது போக வந்து பார்த்தீங்கன்னா syllabus wise and unit wise வந்து அப்டேட் ஆன material P D F format soft copy மெத்தடில் வந்து பார்த்தீங்கன்னா அந்தந்த மேஜர் குரூப்பில் English சப்ஜெக்ட் இருக்குது அப்படின்னா அந்த பாடத்து குரூப்பில் வந்து அப்டேட் பண்ணுவோம், அப்லோடு பண்ணுவோம். அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ இது வந்து மேஜருக்கு மேஜர் சம்மந்தப்பட்டது. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா current affair G K. So current affair G K பொறுத்த மட்டும் சைக்காலஜி இந்த மூணுக்குமே வந்து ஒரே குரூப் தான் காமனானது. அப்படி இருக்கும்போது சைக்காலஜி சம்மந்தப்பட்ட வினாக்கள் டெய்லியுமே வந்து என்னென்ன நாட்கள் வந்து நடந்துகிட்டு இருக்கு, ஸ்பெசிஃபிக்கான டேஸ் என்ன, சேம் டைம் வந்து கரண்ட் அஃபேர் நடப்பு நிகழ்வுகள் வந்து என்ன நடந்துகிட்டு இருக்கு, ஜிகே வந்து என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி அதுவுமே வந்து அந்த குரூப்பில் வந்து அவைலபிளாக இருக்குது. அதையுமே நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, அதையெல்லாம் தாண்டி நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி சோசியல் மீடியாவில் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, தேவையில்லாமல் மற்றவங்க பேச்சை வந்து பார்க்குறது, மற்றவங்க என்ன பண்ணுறாங்க, நம்ம ஃப்ரெண்டு படிக்காங்களா இல்லையா, அந்த அகாடமியில் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு நம்ம வேவு பார்த்தோம் அப்படின்னா உங்களுடைய வேலையை வந்து நீங்கள் பார்க்க மாட்டீங்க. இதுதான் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஏன்னா போட்டித் தேர்வை பொறுத்த மட்டும் மற்றவங்கள பார்க்காம நம்ம என்ன பண்ணுறோம், நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு உங்களை நீங்கள் எப்போ பார்க்கீங்களோ அப்போது மட்டும்தான் வந்து நம்ம இது படிக்கும் இது படிக்கலை அப்படின்னு உங்களுக்கு வந்து தெரியும். அதை விட்டுட்டு அவன் அப்படி படிக்கான், என் கூட ஒர்க் பண்ணுற டீச்சர் வந்து இதை படிச்சுட்டு இருக்காங்க, நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு உங்களை பார்க்காம மற்றவங்கள பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு காலமும் வந்து படிக்க மாட்டீங்க. ஸோ இது வந்து ஒரு ஃபேக்ட்டு. அதனால திங்க் பண்ணி பாருங்க, கவனமாக படிங்க. ஆல்ரெடி நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் உங்களுடைய டெலிகிராம் குரூப்பில் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. இனி வரக்கூடிய நாட்களில் வந்து பார்த்தீங்கன்னா மேஜர் குரூப்பில் மேஜர் சம்மந்தப்பட்ட எல்லா அப்டேட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அப்டேட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை நீங்கள் தான் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, சேம் டைம் வந்து எனக்கு ஃபேமிலி சப்போர்ட் இல்லை, ஃபேமிலி வந்து எனக்கு வந்து கோஆப்ரேட் பண்ண மாட்டேங்காங்க, எனக்கு வந்து ஒர்க்கு கமிட்மெண்ட் இருக்குது, நான் படித்தா மட்டும் பாஸ் பண்ணிடுவேன் அப்படிங்கிற மாதிரி வந்து உங்களை நீங்களே வந்து ஏமாற்றிக்கிறாதீங்க. படித்தா மட்டும் பத்தாது. ஏன்னா பிஜி ப்ளஸ் பிஎடு, அதாவது எம்ஏ இங்கிலீஷு பிஎடு படித்த எல்லாருமே வந்து போட்டி போடுவாங்க. பட் யாரெல்லாம் வந்து ஒரு டாப்பிக்கை படிச்சுட்டு டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களோ அவங்களால மட்டும்தான் வந்து ஈஸியாக பாஸ் பண்ண முடியும், நல்ல மார்க்கு ஸ்கோர் பண்ண முடியும். ஓகே, அதை விட்டுட்டு பத்தில் பதினொன்னா நானும் படிக்கேன் அப்படின்னா பத்தில் பன்னெண்டாவது பேராக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் படிச்சுட்டு இருப்பாங்க. ஓகே, பத்தில் ஒன்றா நீங்கள் இருக்கணும் அப்படின்னு திங்க் பண்ணி படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. ஓகே, இது நம்முடைய டீச்சர்ஸ் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஆல்ரெடி புதுசாக ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா, அதாவது புதுசாக ஜாயின் பண்ண வரீங்க அப்படின்னா உங்களுக்குமே இது வந்து பொருத்தமாக இருக்கும். ஓகே, ஸோ நம்முடைய குரூப்பில் தமிழ் தகுதி தேர்வு and major test, psychology, current affairs G K இந்த மூணு குரூப்லையுமே வந்து தனித்தனியாக வந்து அந்தந்த எக்ஸாமுக்கு என்னென்னமோ அது எல்லாமே போஸ்ட் ஆகும். அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, இதை இங்கிலீஷ் டீச்சர்ஸ் எல்லாமே வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இந்த வீடியோ தொகுப்பை பிஜிடிஆர்பி இங்கிலீஷ் ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய டீச்சர்ஸ் எதுவுமே ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோ தொகு வீடியோ தொகுப்பில் ஒவ்வொரு யூனிட்டுமே வந்து எப்படி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக பார்க்கலாம்.